நம்மளை மீறி எதுவும் கிடையாது, நம்ம தான் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி எண்ணங்களோடு செயல்படுறதுனால தான் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ அப்போ தனுஷ் வந்து கோர்ட்டில் வந்து வழக்கு தொடர்ந்து 10 கோடி ரூபா நஷ்ட ஈடு கேட்டிருக்காரு. நயன்தாரா வந்து அதாவது வந்து நான் அதாவது அவங்க ஆணவத்தில் வந்து சில விஷயங்கள் பண்ணுறாங்க. அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட சொத்து. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அதாவது இந்த பைத்தியக்காரத்தனமான ஹஸ்பண்டோட எத்தனை நாள் குடும்பம் தள்ளுறது அப்படிங்கிற பொருளோட ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருக்காங்க. போட்டுட்டு உடனே பார்த்தீங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. விலை கேட்டிருக்காரு, எங்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படி கேட்டிருக்காரு. அப்படின்னா பாருங்கள், எந்த அளவுக்கு அவர் வந்து அறிவு வளர்ச்சியோடு இருக்கார், எந்த அளவுக்கு அவருக்கு வந்து நாலேஜ் இருக்குன்னு பாருங்கள். யாராவது வந்து அரசாங்க கெஸ்ட் ஹவுஸை போய் விலைக்கு கேட்பாங்களா? பல நடிகர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜோதிடர்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு பல விதமான இன்னலுக்குள்ளேயும் சிக்கலுக்குள்ளேயும் ஆயிருக்காங்க.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், நயன்தாரா மேம் அவர்கள் வந்து திருமணத்திற்கு பிறகு நிறைய சிக்கல்களை ஃபேஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆவண படத்தில் நானும் ரவுடி தான் கிளிப்ஸை வச்சதுனால தனுஷ் சாருடன் பிரச்சனையும், இப்போ அதை தொடர்ந்து சந்திரமுகி கிளிப்ஸை வச்சுருக்காங்கன்னா அதுவும் ஒரு பிரச்சனையில போயிட்டுருக்கு. என்ன சார் காரணம்? எப்படி
இல்லை, ஒரு காரணம் கிடையாது. அதாவது நயன்தாரா என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளை மீறி எதுவும் கிடையாது, நம்ம தான் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி எண்ணங்களோடு செயல்படுறதுனால தான் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்குது. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நானும் ரவுடிதான்ற படத்தினுடைய 3 செகண்ட் கிளிப்பிங்ஸை வந்து தனுஷ்ட கேட்குறாங்க. அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரியாது. தனுஷ் வந்து அந்த கிளிப்பிங்ஸை வந்து கொடுக்க மறுக்கிறார். அவர் தரப்பில் என்ன சொல்லப்படுதுன்னா, இது வந்து முறைப்படி வந்து எங்ககிட்ட கேட்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்படுது. நயன்தாரா வந்து அதை மீறி வந்து அந்த கிளிப்பிங்ஸை வந்து பயன்படுத்துகிறாங்க அவங்களோட ஆவணப்படத்தில். ஸோ அப்போ தனுஷ் வந்து கோர்ட்டில் வந்து வழக்கு தொடர்ந்து 10 கோடி ரூபா நஷ்ட ஈடு கேட்டிருக்காரு. இது வந்து நிலுவையில் இருக்குது, வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரமுகி அந்த படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் வந்து அந்த ஃபேரி டெய்ல் நயன்தாரோடைய கல்யாண வீடியோவில் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த அந்த கிளிப்பிங்ஸ் வந்து சிவாஜி ஃபிலிம்ஸ்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா சிவாஜி ஃபிலிம்ஸ்கிட்ட ஒரு NOC, no objection certificate வாங்கியிருக்காங்க. பட் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சிவாஜி ஃபிலிம்ஸ் வந்து அந்த காப்புரிமையை வந்து வீடியோ உரிமையை வந்து ஏபி ஃபிலிம்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏபி ஃபிலிம்ஸ் வாங்கினவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க தான் காப்புரிமையாளர் உரிமையானவங்க இப்போ கரண்ட்டில். ஸோ அவங்க வந்து அவங்களுக்கும் பணம் வேணும், அதாவது வந்து 5 கோடி ரூபா நஷ்டீடு வேணும், இல்லைன்னா இம்மீடியட்டாக வந்து அந்த கிளிப்பிங்ஸை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. நயன்தாரா வந்து அதாவது வந்து நான் அதாவது அவங்க ஆணவத்தில் வந்து சில விஷயங்கள் பண்ணுறாங்க. அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட சொத்தை நீங்கள் எடுத்து பயன்படுத்துறதுக்கு அவங்கக்கிட்ட முறையான அனுமதி கேட்டிருக்கணும். அப்படி முறையான அனுமதி அவங்க கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்த முடியும். முறையான அனுமதி இல்லாமல் பயன்படுத்துறதுங்கிறது பார்த்தீங்கன்னா சட்டவிரோதம். முதல்ல வந்து இது சட்டவிரோதம், இந்த மாதிரி செய்யக்கூடாது. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன நடந்துட போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் அவங்க இந்த மாதிரியான செயல்லாம் பண்ணுறாங்க. இது ரொம்ப தப்பு. இப்போ வந்து அந்த ஆவணப்படத்தில் இன்னும் வேற என்ன படத்தினுடைய கிளிப்பிங்ஸ் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்கன்னு தெரியல. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா போர்க்கொடி தூக்குனாங்கன்னா, எல்லாருமே எனக்கும் பணம் வேணும், எனக்கும் நஷ்ட வீடு வேணும்னு கேட்டு வந்தாங்கன்னா நயன்தாரோட நிலைமை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, படுமோசமாக போயிடும்.
இன்னொன்று பேசும் பொருள் என்னன்னா, அவங்க போட்ட ஸ்டோரி தான். அவங்க ஸ்டோரியில் வந்து இந்த மாதிரி ஹஸ்பண்ட் தான் எல்லா தப்பும் பண்ணார், அவர் பண்ணதுக்கு போன மாதிரி தான் இவங்க வந்து அதில் மாட்டியிருக்காங்கன்ற மாதிரி ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க. பைத்தியக்காரத்தனமாக ஹஸ்பண்ட் இருக்கிறதுனால திருமணம் பண்ணுற அப்படின்ற ஒரு இதில் போயிருக்காங்க. அதை பார்க்கும்போது விக்னேஷ் சிவன் தான் இதில் இருக்காரா முழுசா அப்படின்ற மாதிரி இருக்குது சார். அது
ஆமாம், அவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இன்ஸ்டாவில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அதாவது இந்த பைத்தியக்காரத்தனமான ஹஸ்பண்டோட எத்தனை நாள் குடும்பம் தள்ளுறது அப்படிங்கிற பொருளோட ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருக்காங்க. போட்டுட்டு உடனே பார்த்தீங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிட்டாங்க அந்த ஸ்டோரி. ஆனால் நயன்தாரா மாதிரியான ஒரு பாப்புலரான ஃபிகர் ஒரு ஸ்டோரி போட்டாங்கன்னா இமீடியட்டாக அது வைரல் ஆயிரும். வைரல் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு மீடியாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் டைவர்ஸ் அப்படிங்கிற ரேஞ்சில எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய விவாதங்கள்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து 1-2 படங்கள் எடுத்திருக்கிறாரு. பெரிய வெற்றி படங்கள்னு சொல்ல முடியாது. இப்போ கூட LIK அப்படின்னு ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காரு, பிரதீப் ரங்கநாதன் வச்சு. இதெல்லாம் தான் அவருடைய அடையாளம். இதெல்லாம் மீறி விக்னேஷ் சிவன் அப்படின்னாலே நயன்தாரோட கணவர் அப்படின்னு தான் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ விக்னேஷ் சிவனுடைய சமீபகால நடவடிக்கையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரிக்கு சும்மா சுற்றி பார்க்க போனவர் அந்த பாண்டிச்சேரியுடைய அரசாங்க கெஸ்ட் ஹவுஸை போய் விலை கேட்டிருக்காரு, எங்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படின்னா பாருங்கள், எந்த அளவுக்கு அவர் வந்து அறிவு வளர்ச்சியோடு இருக்கார், எந்த அளவுக்கு அவருக்கு வந்து நாலேஜ் இருக்குன்னு பாருங்கள். யாராவது வந்து அரசாங்க கெஸ்ட் ஹவுஸை போய் விலைக்கு கேட்பாங்களா? எங்கேயாவது கிடைக்குமா? அது அரசாங்க சொத்து, அது கூட அவருக்கு தெரியல. அந்த மாதிரியான விஷயங்கள் இன்னும் பல விஷயங்கள் நயன்தாரா கூட இருந்து நயன்தாராவை வந்து ரொம்ப வந்து உயர்த்தி காட்டணும், அதாவது வந்து பப்ளிக்கில் வந்து நயன்தாராவை ஒரு இமேஜ் பெரிய லெவலில் காட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவர் செய்கிற பல விஷயங்கள் வந்து முட்டாள்தனமான காரியமாக போய் முடிஞ்சிருது. ஸோ இது வந்து எப்படின்னா நயன்தாராவை பாதிக்குது. இன்னொரு விஷயம் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். நயன்தாரா விக்னேஷ் சிவன் திருமணத்துக்கு முன்னாடி நயன்தாரா இப்படி ஏதாவது சிக்கலில் மாட்டியிருக்காங்களா, ஏதாவது பிரச்சனையில் மாட்டியிருக்காங்களா அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நயன்தாரா மேலே ஏதாவது வழக்கு இருக்கா அப்படின்னா எந்த வழக்கும் கிடையாது. விக்னேஷ் சிவனை திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நயன்தாராக்கு பலவிதமான சிக்கல்கள் வருது. அந்த சிக்கல்கள் அடுக்கடுக்காக ஒன்று ஒன்றா வருது. இப்போ இந்த இடத்துல கூட என்ன சொல்கிறாங்கன்னா, தனுஷ் வந்து அந்த ரைட்ஸை கொடுக்கலன்னா பரவாயில்ல, நீ பயன்படுத்து, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்ததே விக்னேஷ் சிவன் தான் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் நயன்தாராவுடைய பல தொழில் எல்லாத்துலேயுமே விக்னேஷ் சிவன் தான் பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் வந்து நயன்தாராக்கு வந்து விக்னேஷன் வந்து பெரிய லெவலில் இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய லெவலில் இடைஞ்சலாக இருக்கார், பெரிய லெவலில் தொந்தரவாக இருக்குது. இது வந்து அவங்க சொல்லி பார்த்துருப்பாங்க. நிச்சயமாக நயன்தாரா விக்னேஷ்ட சொல்லி பார்த்துருப்பாங்க. விக்னேஷ் சிவன் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டாரா என்னன்னு தெரில, மறுபடியும் தொடர்ந்து இதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சூழ்நிலையில் இதை வந்து போஸ்ட்டாக போட்டாங்க. இன்ஸ்டாவில் இப்படி ஒரு போஸ்ட்டை போட்டாங்க கணவனை பற்றி. அது கணவனை பற்றின்னு பேர் மட்டும்தான் அங்கே குறிப்பிடலை தவிர எத்தனை நாள் இப்படி ஒரு கணவனோடு இருக்கிறது அப்படிங்கிற பொருளோடு அந்த இன்ஸ்டாவை போட்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது ஆட்டோமேட்டிக்காகவே ஆடியன்ஸுக்கு போய் நயன்தாரா யாரை சொல்கிறாங்கிறது புரியுது. ஸோ இப்படி இருக்கும்போது இது இப்போ ஒரு பெரிய பிரச்சனை நயன்தாராக்கும் விக்னேஸ்வரனுக்கும். நிஜமாகவே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சர்ச்சைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதான். அதெல்லாம் வந்து இப்போ இதன் மூலமாக நயன்தாரா என்ன பண்ண முடியும்? ஒரு கோவத்தில் ஒரு வெறுப்பில் அந்த வெளிப்பாடை அவங்க செஞ்சுட்டாங்க. அது தவறா சரியா அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. அவங்க வந்து சரி இது வேண்டாம் அப்படிங்கிறதுனால அந்த போஸ்ட் அவங்களே ரிமூவ் பண்ணிட்டாங்க. பட் விக்னேஷ் சிவன் வந்து நயன்தாராவுக்கு தொந்தரவு தான் கொடுக்குறாரு பல நேரங்களில் தொழில் ரீதியாக.
இதன் மூலியமா அவங்க பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை அப்படியெல்லாம் நம்ம வந்து நம்ம யூகங்கள் அடிப்படையிலலாம் நம்ம பதிலே சொல்ல முடியாது. நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் காதலிச்சு திருமணம் செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு 2 குழந்தைங்களும் இருக்குது. சந்தோஷமாக தான் இருக்காங்க 2 பேரும். இது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, கல்யாணமான தம்பதிகள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2-3 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் பெருசாக இல்லாமல் தான் இருப்பாங்க. பல நேரங்களில் யதார்த்தமான கல்யாண ஜோடிகளே அப்படி தான் இருப்பாங்க. புருஷன் மேலே பொண்டாட்டிக்கு பெரிய புரிதல் இருக்காது, பொண்டாட்டி மேலே புருஷனுக்கு பெரிய புரிதல் இருக்காது. இதனால் என்னென்னா குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சண்டை சச்சரவு பிரச்சனை எல்லாம் இது வரதான் செய்யும். அந்த காலகட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை கடந்துட்டாங்கன்னா ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து பரஸ்பரம் அன்பை காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் இருக்காங்க. நிச்சயமாக இதெல்லாம் சின்ன சின்ன ஊழல்களாக தான் இருக்குமே தவிர பெரிய லெவலில் இது வந்து பிரியற அளவுக்குலாம் போகாது. அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். அவங்க 2 பேரும் நல்ல தம்பதிகளாக குழந்தைங்களோட சந்தோஷமாக இருக்கணும் அப்படி நம்ம நினைப்போம்.
அது ஸ்டோரி போடுற அளவுக்கு வந்திருக்குல்ல சார். அவங்க ஒரு பெரிய ஆக்ட்ரஸ், அவங்க போடும்போது அது ஒரு நிமிஷமா இருந்தாலும் டக்குன்னு பிடிச்சிருவாங்கல்ல. அதுவே போடுற அளவுக்குன்னா இப்படி யோசிக்கிறது கரெக்டாக தானே சார் இருக்கு? அவங்க பிரிஞ்சிருவாங்க அப்படின்றது யோசிக்கிறது கரெக்டாக தானே சார்?
ஆமாம்மா, நீங்கள் கேட்குறது சரியான கேள்வி தான். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மனசு வந்து ஒருநிலைப்படுத்த முடியாமல் கோபம் ஒன்று ஒரு பக்கம் வந்து ஓங்கி இருக்கும். அதே நேரத்தில் வருத்தங்கள் இருக்கும். அந்த நேரத்தில் என்ன செய்கிறதுனே தெரியாத ஒரு மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒன்று டக்குன்னு வந்து அதை அந்த வெளிப்பாடுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உடனே ஏதாவது ஒன்று பண்ணி சொல்லலாம் அப்படின்னு அவங்களுக்கு தோணும். அந்த நேரத்தில் வந்து அப்படி ஒரு போஸ்ட்டை போட்டிருக்கலாம். ஆனால் அது வந்து ஒரு கோவத்தில் போஸ்ட்டை போட்டால் தான் போஸ்ட்டாக தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அது வந்து ஒரு உள்நோக்கத்தோடு போட்டாங்க, ஒரு வேணும்ட்டே போட்டாங்க, இது வந்து இப்படி தான் இந்த காரணத்தோடு தான் போட்டிருக்காங்க அப்படிங்கிற பொருள் நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அதுக்கப்புறம் எதுவுமே அதை பற்றி எல்லாம் பேசலை. ஸோ இதை வந்து நம்ம அப்படியே கடந்து போகிறது தான் நல்லது.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நயன்தாரா அவர்கள் வந்து ஜோதிடர் பிடியில சிக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தான் கோயில் கோயிலாக சுத்துறாங்க, இவ்வளோ பிரச்சனைகளாக தாண்டி அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா சார்?
இல்லை, இப்போ வந்து நான் உண்மைதான். இது வந்து உண்மைதான். இது வந்து நயன்தாரா மட்டும் இல்லை, பல நடிகர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜோதிடர்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு பல விதமான இன்னலுக்குள்ளேயும் சிக்கலுக்குள்ளேயும் ஆயிருக்காங்க. பல பேர் வந்து அவங்களுக்கான மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த உச்சத்தை கூட இழந்து ஒன்றுமே பட வாய்ப்புகளே இல்லாமலாம் போயிருக்காங்க. அது நம்ம வந்து இப்போ நயன்தாரா கூட பார்த்தீங்கன்னா அப்படி ஏதோ ஒரு ஜோதிடர் அவர் ஏதோ கேரளா பக்கமோ இல்லை வந்து கோயம்புத்தூர் பக்கமோ இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஸோ அவருடைய ஒரு லிங்க் வந்து நயன்தாராக்கு இருக்குது. ஸோ இந்த ஜோதிடரை கேட்டு தான் வந்து இப்போ நயன்தாரா பல விஷயங்களை செய்கிறாங்க. எது செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா சாமி இது செய்யலாமா, ஐயா இப்படி பண்ணலாமா அப்படிங்கிறத கேட்டு கேட்டு தான் ஒவ்வொரு விஷயங்களாக பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஜோதிடர் வந்ததுக்கப்புறம் தான் நயன்தாராக்கு பல சிக்கல் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த தனுஷ் வழக்கு 10 கோடி கேட்டிருக்காரு. இப்போ ஏபி இன்டர்நேஷ்னல் அவங்க ஒரு 5 கோடி கேட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன் படப்பிடிப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டுச்சு. அப்புறம் சுந்தர் சிக்கும் நயன்தாராக்கும் சின்ன பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டுச்சு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா வந்து ட்ரால் செய்யப்படுற அளவுக்கு வந்து பல விஷயங்கள் நடந்துச்சு. ஒரு பொது விழா மதுரையில் நடந்த போது கூட பார்த்தீங்கன்னா இவங்க மனுஷனே மனுஷனே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்ல சொல்லி அதெல்லாம் கூட பெரிய லெவலில் வந்து பேச்சு பொருளாக மாறுச்சு. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலை இப்போ இந்த ஜோதிடருடைய அறிவுரை கேட்டு நயன்தாரா செயல்படுறதுனால நடக்குதா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் பல நேரங்களில் வந்து ஜோதிடரை கேட்டு எப்படி சொல்கிறது, தங்களுடைய திரை வாழ்க்கையினுடைய உச்சத்தை வந்து இழந்த பல நடிகர்கள் இருக்கிறாங்க.
இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சினிமா சைட்லேயே ஒரு மூட நம்பிக்கையானத்தனமா இல்லையா சார் இதை பார்க்கும்போது?
இல்லை, மூட நம்பிக்கை அப்படின்னா அதெல்லாம் நம்ம வந்து அதுக்கெல்லாம் நம்ம விளக்கமே கொடுக்க முடியாது. இது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து ஜோதிடத்தை நம்புகிறாங்க, புரியுதா உங்களுக்கு? அவங்க நம்பிக்கையை நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. அவங்க வந்து ஜோதிடர்கிட்ட போகிறாங்க. அங்கே ஜோதிடர் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயங்களை கணித்து சொல்கிறாரு, கட்டங்கள்லாம் பார்த்து சொல்கிறாரு. அது தெரியாது, நான் எங்கேயும் போகிறதில்ல அந்த மாதிரி. ஸோ அதனால் எனக்கு அதை பற்றி தெரியாது. அப்படி சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்து நடந்துடும். இப்போ சொல்லுவாங்க, அடுத்த 6 மாதத்துக்குள்ளே உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிரும் அப்படின்னு ஜாதகத்தை பார்த்து சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது இயல்பாகவே வந்து 6 மாதத்தில் கல்யாணம் ஆயிரும், நடந்துடும், வேறு மாப்பிள்ளை அமைஞ்சிருவார். ஆனால் இவங்க என்ன நினச்சிப்பாங்க, கரெக்டாக அந்த ஜோதிடர் சொன்னார், வடபழனியில் போய் பார்த்தோம் அவரை, அவர் சொன்னதுனால தான் இப்போ நம்ம பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ நம்ம பொண்ணை கூப்பிட்டு போய் எப்போ வந்து பொண்ணு வந்து மாசமாவாங்கன்னு கேட்பாங்க. இதுக்கு வந்து ஜோதிடர் என்ன பதில் சொல்லுவார்? இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்து இந்த ஒரு நம்பிக்கையை வந்து வளர்த்துக்கிறது. இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால் அது மூட நம்பிக்கை தான், புரியுதா உங்களுக்கு? ஆனால் இது வந்து பல பேர் நம்புகிறாங்க, ஜோதிடம் வந்து இருக்குது, அதை வந்து சொல்கிறது சரி அப்படின்னு நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கையில் பேரில் போகிறாங்க. இப்போ நயன்தாராக்கு வந்து பல பல விதமான உயரம் கிடைச்சிருச்சு. அதாவது வந்து நயன்தாரா ஒரு சாதாரணமான பெண்மணியாக சென்னையில் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி வாய்ப்பு தேடினவங்க. ஐயா படத்துக்கும் நடித்தாங்கன்னு சொல்கிறாங்க, சந்திரமுகி படத்தில் முதல்ல நடித்தாங்கன்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ இருந்தாலும் நயன்தாரா வந்து இன்றைக்கி சாதாரணமாக இன்றைக்கி வந்து நம்ம சென்னையில் வந்து இறங்கி இன்றைக்கி மிகப்பெரிய உச்சத்தில் இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் எல்லாருக்கும் எல்லா இடத்துக்கும் போகிற அளவுக்கு ஒரு உயரத்தை வந்து நயன்தாரா அடைஞ்சிருக்காங்க.
அது வந்து அவங்களுடைய கடுமையான உழைப்பு. அதாவது இத்தனை இத்தனை வருட உழைப்பு சினிமாவில் கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்த வந்து நயன்தாரா அடைஞ்சிருக்காங்க. அதுலலாம் வந்து எந்த சந்தேகம் கிடையாது. ஸோ இப்போ ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகிப்போச்சுன்னா, பணம், புகழ், பங்களா, காரு, வீடு, குழந்தைங்க எல்லாமே கிடைச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு தடுமாற்றம் வரும். அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னும் போது யாரையாவது கேட்டு செய்யலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஒரு நல்ல நண்பர்களை கேட்டு செஞ்சீங்கன்னா நல்லது நடக்கும். ஒரு நல்ல தகப்பன் தாயை கேட்டு செஞ்சீங்கன்னா நல்லது நடக்கும். இதெல்லாம் இல்லாமல் யாரோ ஒரு நபர் ஜோதிடர் அப்படிங்கிறவரை போய் இந்த மாதிரியான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ற யோசனையெல்லாம் செய்யும்போது பல நேரங்களில் வந்து தவறாக முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் அவங்க சொல்கிறது வந்து நடக்கவும் செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நமக்கு தெரியல. பட் என்ன மொத்தத்தில் என்னென்னா, நயன்தாரா மாதிரியான ஒரு ஒரு லேடி, ஒரு பெண்மணி தனியாக இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களாம் அந்த ஜோதிடத்தை நம்புறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில. இதுலேருந்து அவங்க வெளியில் வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதே போல் இப்போ அந்த ஜோதிடர் சொல்கிறது நம்பிட்டு போகிறாங்க. ஏன்னா ஜோதிடரை கூடயே எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு ஆயிடுச்சு. இதுக்கு தீர்வும் ஜோதிடர்கிட்ட கேட்டிருக்கலாமே, ஏன் சார் அவங்க அதை கேட்காம இருக்காங்க?
இல்லை, இதுக்கு தீர்வு ஜோதிடர் சொன்னார்னா ஜோதிடரோட பொழப்பு போயிருமே. ஜோதிடர் வந்து அம்மா இதை பண்ணுங்க, இந்த இடத்துல வந்து இடம் வாங்குங்க, இந்த வாஸ்து படி வீடு கட்டுங்க, இந்த இடத்துல பூமி பூஜை போடுங்க, இந்த படத்துக்கு இன்றைக்கி ஷூட்டிங் வைங்க, இந்த படத்துக்கு கால் ஷீட் கொடுங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இங்கே போய் பரிகாரம் பண்ணிட்டு வாங்க, இதெல்லாம் சொல்லுவார் கூட இருந்து. அது சொல்கிறது சும்மா ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுவாரா? ஜோதிடர் பணம் வாங்குவார்ல, ஒரு பேமெண்ட் வாங்குவார்ல, அந்த பேமெண்ட் கட்டாயிருமே. ஜோதிடரை கூட வச்சுக்கலாமா வச்சுக்கூடாதான்னு எப்படி ஜோதிடர்கிட்டே இப்போ கேட்பீங்க? ஜோதிடர்கிட்டே கேட்பீங்களா? கேட்க முடியாதுல்ல. அதனால் வந்து அப்படிலாம் கேட்க மாட்டாங்க.
சார், இப்போ சினிமாவில் இப்போ இவ்வளோ இஷ்யூ வருதுல்ல, அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
யாருக்கு ரெட் கார்டு?
நயன்தாரா மேம்.
அது எதுக்குமா ரெட் கார்டு கொடுக்குறாங்க?
ஏன்னா தொடர்ந்து இஷ்யூவாக வந்துட்டு இருக்குல்ல சார்.
ஒன்று சினிமாவில் ஒன்றும் இஷ்யூ இல்லையே. அதாவது வந்து ஒரு ஒரு விஷயம், தனுஷோடது வழக்கு கோர்ட்டுக்கு போயிருக்கு, ஓகேவா? அதே மாதிரி ஏபி இன்டர்நேஷ்னலும் வந்து வழக்கு கோர்ட்டுக்கு போயிருக்கு. இப்போ மூக்குத்தி அம்மன் பிரச்சனையெல்லாம் நடந்துச்சு, இப்போ அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போல்லாம் படப்பிடிப்பு நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ சினிமாவில் நயன்தாராக்கு என்ன பிரச்சனை? எந்த பிரச்சனையும் இல்லை. சினிமாவில் நயன்தாராக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, ஷூட்டிங்க்கு வரல, இல்லை வந்து கொடுத்த தேதியை ஹானர் பண்ணலை, ஒத்துழைப்பு கொடுக்கல, நடித்து ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அவங்க வேணால் வந்து ஒரு ஏதாவது சங்கங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதன் காரணமாக சங்கங்கள் வந்து இவங்க படப்பிடிப்புக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். அது வந்து ரெட் கார்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. அது ஒரு காலத்தில் வந்து ரெட் கார்டு ரெட் கார்டுன்னு பாப்புலர் ஆயிடுச்சு. ஆக்சுவலி என்னென்னா ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அதாவது வந்து நயன்தாரா நடிக்கிற படத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நயன்தாராவுக்கும் இந்த சினிமா துறைக்கும் இந்த பிரச்சனைகளுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ரெட் கார்டு ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்கிறது இதெல்லாம் வந்து இங்கே சாத்தியமே இல்லை, அதுக்கான வாய்ப்பே கிடையாது.
சார், நயன்தாரா மேமை பற்றியும் அந்த இஷ்யூவை பற்றியும் நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.